எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து நான் மாமி பேசுகிறேன். வெயில் காலம் ஆரம்பமாயிடுத்து. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒவ்வொரு வத்தல் vadagama நம்ம போட்டு சேமித்து வச்சுக்கலாம். நம்ம அதிக செலவு இல்லாமல் ஈஸியாக ரொம்ப சிரமப்படாமல் பண்ணலாம். அது மாதிரி இப்போ நிறைய நமக்கு இதெல்லாம் பண்ணுற வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நேரம் கிடைக்கும்போது பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இன்னைக்கு வந்து இந்த koozh vadam, இந்த காலத்தில் koozh vadamனு சொல்லுவார். அந்த koozh vadam இன்னைக்கு நம்ம சுலபமாக எப்படி பண்ணுறதுங்கிறத இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். 1 கிலோ பச்சரிசி எடுத்துருங்க. மாவு பச்சை எல்லா கடையிலையும் கிடைக்கும், மாவு பச்சைன்னு கிடைக்கும். இது 1 கிலோ எடுத்துருக்கேன். 100 கிராம் மாவு ஜவ்வரிசி. இதுக்கு வந்து ஒரு 10 மிளகாய் போதும், ரொம்ப வேண்டாம். பெரிய மிளகாயா இருந்தால் 2-3 நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம், காரம் அதிகம் வேண்டாம். கட்டி பெருங்காயம், இதுக்கு 2 ஸ்பூன் ஜீரகம் மேலே நம்ம போட போகிறோம். எலுமிச்சம்பழ சாறு ஒரு 10 சொட்டு. உப்பு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம், பத்தலைன்னா மறுபடியும் நம்ம அந்த மாவு வாயில போட்டு பார்த்து கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நம்ம ஊற வச்சு முதல் நாளே அதை அரைச்சு வடிகட்டி அதெல்லாம் இப்போ எதுவும் வேண்டாம். இதை அப்படியே மிஷினில் கொடுத்து நான் அரைச்சிட்டு வந்துடுவேன். இந்த ஜவ்வரிசியும் இந்த அரிசியையும் ரெண்டையும் மிஷினில் கொண்டு போய் கொடுத்து அரைச்சின்னு வரலாம். நம்ம ஒரு 5 கிலோ கூட போட்டு அரைச்சிட்டு வந்து வாளியில நம்ம பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். நேரம் கிடைக்கும் போது நம்ம போகிற அன்னைக்கு கூட அந்த மாவை எடுத்து நம்ம அந்த koozh vadam போட்டுக்கலாம். இது ரொம்ப சுலபமா பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டையும் நம்ம மிஷினில் அரைச்சி வச்சுக்கலாம். பச்சை மிளகா நமக்கு தேவையான அளவு அரைச்சி வச்சுக்கலாம். பெருங்காயம் அதுலேயே போட்டு அரைச்சிட போகிறேன். மேலே 2 ஸ்பூன் ஜீரகம் வாசனைக்கு போட போகிறோம். தேவையான அளவு உப்பு வச்சுருக்கோம். மிஷினில் கொண்டு போய் இது ரெண்டையும் நம்ம அரைச்சின்னு வரலாம். நம்ம நிறைய போட்டுக்கலாம். மிஷினுக்கு கொண்டு போகிறதுனால கொஞ்சமாக வேண்டாம், கொஞ்சமாக தான் கொண்டு போகணுங்கிறது இல்லை. நம்ம ஒரு 5 கிலோட அரைச்சி வச்சுக்கலாம். இன்னைக்கு ஒரு அளவுக்காக உங்களுக்கு நான் இதை வந்து காமிச்சிருக்கேன். இந்த ஜவ்வரிசியையும் பச்சரிசியும் மிஷினில் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
இப்போ நான் மிஷினுக்கு போய் ஒரு 3 கிலோ மாவு பச்சரிசியும் 300 ஜவ்வரிசியும் போட்டு இங்கே பாருங்க, நான் மிஷினில் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு 1 கிலோ மட்டும் உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். இது மாதிரி நீங்கள் அரைச்சி பத்திரப்படுத்தி வச்சுட்டோம்னா நமக்கு என்னைக்கு நேரம் கிடைக்கிறதோ அன்னைக்கு நம்ம பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம மிஷினில் எந்த மாவு அரைச்சாலும் சலிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு நல்லா மசஞ்சிருக்கும், இருந்தாலும் ஏதாவது ஒரு தூசி துப்பு இருக்கும். அதுக்காக இது மாதிரி நம்ம சலிச்சுக்கலாம். இப்போ நான் எல்லா மாவையும் சலிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த 1 கிலோ மாவு நான் சலிச்சு எடுத்து வச்சிருக்கேன் மிஷினில் அரைச்சிட்டு வந்து. இப்போ பச்சை மிளகா இதுக்கு அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். நான் இப்போ 10 மிளகா வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரம் அதிகம் வேண்டாம்னா கம்மி பண்ணிக்கலாம், குறைச்சி வேணா போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். நான் இதை போடுறேன். இப்போ பச்சை மிளகாயை நம்ம தனியாக அரைச்சி வச்சோம்னா கலர் மாறும். ஒரு சொட்டு எலுமிச்சம்பழம், எப்போ நம்ம பச்சை மிளகாய் அரைச்சாலும் ஒரு சொட்டு எலுமிச்சம்பழம் பச்சை மிளகாய் விட்டோம்னா அந்த பச்சை மிளகாய் கலர் மாறவே மாறாது, பச்சையாகவே இருக்கும். ஒரு சொட்டு எலுமிச்சம்பழம் சாறு அதில் விடுறேன். இப்போ இந்த பச்சை மிளகாய் நைஸாக அரைச்சிருக்கேன். ஒரு சொட்டு எலுமிச்சம்பழம் விட்டதுனால இந்த கலர் வந்து உங்களுக்கு மாறாது. இப்போ இந்த மாவை நம்ம ஒரு படியிலையோ உலக்குலையோ ஒரு பாத்திரத்துலையோ அளந்துண்டா அதுக்கு தண்ணி எவ்வளோ வைக்கிறதுங்கிறது நமக்கு தெரியும். இந்த அளவுக்கு மாவு வந்திருக்கு. இதுல வந்து 8 தண்ணி வைக்க போறேன். இதே நீங்க எந்த அளவுல மாவு எடுக்கிறீங்களோ அதுல 8 அளவு தண்ணி வச்சாதான் இது நல்லா வேகும். ஏன்னா இதுல ஜவ்வரிசி வேற நம்ம போட்டிருக்கோம். அதனால 8 தண்ணி எடுத்து இப்போ நான் அடுப்புல காய வைக்கிறேன். 8 தண்ணி கணக்கு இந்த படியில 6 வந்து இதுல ஊத்த போறேன். 2 வந்து மாவு வந்து நான் கரைச்சு தான் இதுல ஊத்த போறேன். ஏன்னா நேரடியா நம்ம மாவு போட்டோம்னா சில நேரம் கட்டியா போயிடும், கிளற முடியலன்னா. அதனால 2 ஊற்றி கரைச்சு தண்ணி கொதிக்கிறச்சு ஊற்றிக்கலாம்.
இதில் 6 தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நான் மூடுறேன். தண்ணி நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளேயும் இந்த மாவை வந்து நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிறோம். நான் நேரடியாக மாவு வந்து போட மாட்டேன். ஒருவேளை கட்டியாக போயிடுச்சுன்னா மறுபடியும் நமக்கு கஷ்டம். அதில் 2 தண்ணியை நான் இதில் ஊற்றி கரைக்கிறேன். நான் இதை வந்து கையில தான் கரைக்கிறேன். நம்ம கரண்டியெல்லாம் போட்டால் அதில் இந்த மாவு ஒட்டிக்கும். ஜவ்வரிசி போட்டிருக்கிறதுனால சரியாக கரைக்க முடியாது. இப்போ நான் இதை வந்து கையில் நல்லா இங்கே பாருங்க, அந்த மீ தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கேன். இப்போ இந்த தண்ணி பாருங்க, இந்த அளவு கொதிக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பச்சை மிளகாயை அதில் ஊற்றுறோம். இந்த கூழ் வடாத்துக்கு பச்சை மிளகாய் வடிகட்டணுங்கிறது இல்லை, நம்ம அப்படியே 3 கரண்டியில தான் ஊற்ற போகிறோம். வாசனைக்கு நான் கட்டி பெருங்காயம் இந்த தண்ணியிலேயே போட்டுறேன். இதுக்கு உப்பு வந்து நான் ஒரு நிதானமாக தான் போடுறேன். 1 கிலோ மாவு பார்த்துட்டு கூட நம்ம மறுபடியும் வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாய் விழுது, பெருங்காயம், உப்பு எல்லாம் போட்டிருக்கேன். ஒரு 1/4 மூடி எலுமிச்சை பழம் வந்து இதுலேயே நான் ஊற்றிடுறேன். இந்த மாவு கிண்டுறதுக்கு வசதியாக இருக்கும்னு இது மாதிரி மரத்துக்கு வச்சுருக்கேன். இது மாதிரி நிறைய கடையில் கிடைக்கிறது. நீங்கள் வேணும்னா ஒன்று வாங்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவை நான் ஊற்றிக்கிறேன். இது வந்து கை விடாமல் கிளறணும். கை விட்டோம்னா நம்ம கெட்டியாக போயிடும். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா நம்ம கெட்டியாகிற வந்து நம்ம கலரி ஆகணும். அப்போதான் நம்ம மாவு நல்லா வேகும். இது நல்லா 10 நிமிஷம் வெந்து போச்சு. கண்ணாடி மாதிரி இந்த மாவு ஜவ்வரிசி அரிசி எல்லாம் போட்டு அரைச்சி வச்சாச்சு. மாவு நல்லா வெந்து போச்சு. இப்படி நம்ம தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டாது. தண்ணியை தொட்டு தொட்டோம்னா நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கும். அதுதான் மாவு வந்து வேக்காடு பதம். வேக்காடு இல்லைன்னா வடை ரொம்ப நொறுங்கி போகும். இப்போ வந்து நான் இந்த அடுப்பை அணைச்சிடுறேன். இப்போ ஜீரகம் வந்து நான் வந்து 2 ஸ்பூன் போடுறேன். ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், ஜீரகம் உடம்புக்கு நல்லது.
இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஒரு கரண்டியில் வச்சு நம்ம இந்த வடாத்தை செஞ்சிடலாம். இந்த மாதிரி வெயில் வர்ற இடத்துல பிளாஸ்டிக் சீட்டை போட்டுக்கோங்க. வெள்ளை வேஷ்டியோ வெள்ளை துண்டோ இது மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இது ரொம்ப ஆறி போச்சுன்னா வராது. கொஞ்சம் வெது வெதுப்பாக சூடு இருக்கும்போதே நம்ம இது மாதிரி கரண்டி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு தேவையோ இதே மாதிரி எல்லா மாவையும் ஊற்றிட்டு சாயந்தரம் காஞ்சிரும். அப்படி கொஞ்சம் நேரம் ஆகி நம்ம போடுறோம் காயலை அப்படின்னா நாளைக்கு ஒரு காய்ச்சல் போட்டு இந்த துணி அப்படியே தண்ணியை தெளிச்சாக்க திருப்பி எடுத்தோம்னா நமக்கு அது ஒத்த ஒத்தையா எடுக்க வந்துடும். நாளைக்கு நான் காஞ்சப்புறம் உங்களுக்கு நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த குழுவடா நல்லா காஞ்சி போச்சு, வெயில் போயிடுத்து. koozh vadam நல்லா காஞ்சி போச்சு. இப்போ நான் எடுத்துட்டு வந்துட்டேன். இதை இப்போ நம்ம திருப்பி போட்டு இதை தண்ணி தெளிச்சோம்னா நல்லா உரிச்சு எடுக்க வந்துடும். இது நல்லா இப்போ எடுக்க வருது. இந்த மாதிரி பின்பக்கம் துண்டுல தண்ணியை தெளிச்சு நம்ம எடுத்தோம்னா அப்படி உறிஞ்சு வந்துடும். அழகா எடுத்துடலாம் ரவுண்ட் ரவுண்டா. இதை ஒரு 2 நாளைக்கு காய வச்சு நம்ம இதை பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம். தேவையான போது நம்ம இதை பொறுத்துக்கலாம். ரொம்ப நல்லா வெள்ளை வெள்ளையர்னு நல்லா இருக்கு. உங்களுக்கு அது மாதிரி தேவைப்பட்டா செய்ய முடியல நிறைய வேணும் அப்படின்னாக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கொரியரில் நாங்கள் அனுப்பிச்சு தரோம். நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thangam mami samayal subscribe பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.